தேனி மாவட்டம் வருசநாட்டு பகுதியில் வாழும் மக்களிடையே தமிழ் மொழியின் மீது ஆர்வத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடமலைக்குண்டு சேர்மலைராம் மகாலில் வைகை தமிழ் மன்றம் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ராத்தா மணிமேகலை தலைமை வகித்தார். திருக்குறள் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். நூலகர் ராஜசேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆசிரியர் செல்வம் நிகழ்வை நெறிப்படுத்தி வழங்கினார். வாழ்த்துரையாக N.K. Govindan, TKR Murugesan, Marimuthu, Amudha, Vellaichamy, Balakrishnan, Ravichandran ஆகியோர் வாழ்த்தி பேசினர். சிறப்புரையாக தேனி வைகை தமிழ்ச்சங்க நிறுவர் ஷா. நா. இளங்குமரன் அவர்கள் வைகை குறித்தும் வைகை வளர்த்த தமிழ் குறித்தும் சிறப்பான உரையை நிகழ்த்தினார். செல்லம் முருகேசன் நன்றி உரை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், திருக்குறள் ஒப்புவித்தல் போன்ற நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திரளாக தமிழ் ஆர்வலர்கள் பங்கேற்றனர். Kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.